உண்மையிலேயே அதாவது சொர்க்கம் நுழைகின்றவர்களிலேயே மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, எந்த விதமான விசாரணையுமின்றி எழுபதினாயிரம் பேர் எனது உம்மத்திலே சொர்க்கம் நுழைவார்கள் என்று சொல்லி, டோட்டல் சமுதாயத்திலையும், அதாவது முழு உலகம் அல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் எழுபதினாயிரம் பேர். அந்த எழுபதினாயிரம் பேர் சொர்க்கம் நுழைகிற நேரத்தில் அதை சொன்ன உடனே அந்த நபித்தோழர் எழும்பி என்ன கேட்கிறாரு? அல்லாஹ்வின் தூதரே, உது அல்லாஹ ஐயஜஅலனி மின்ஹும், அவர்களில் ஒருவராக என்னை ஆக்க நீங்க துஆ கேளுங்கன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மின்ஹும் அப்படின்னாங்க, நீங்கள் அவரில் உள்ளவர் தான். முபாதரா, சின்ன ஒரு விஷயம், இதுல நம்ம முயற்சி எடுத்து தான் நம்ம முன்னேற வேண்டும் என்ற ஒரு பகுதியை தாண்டி அவர் வேகமாக கேட்டது என்ன? என்னை அதில் ஆக்குங்கன்னு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அந்த மின்ஹும், நீங்கள் அவரில் உள்ளவர் தான் சொன்னாங்க. அடுத்தவர் அதை பார்த்து கேட்கிறாரு. அவர் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லஸ்த மின்ஹும், நீ அவர்களில் உள்ளவர்லேன்னு சொல்லல, சபக பிஹா உகாஷான்னு சொன்னாங்க. இந்த இந்த பிரார்த்தனைக்கு உங்களை விட அவர் என்ன செஞ்சிட்டாரு? முந்தி விட்டார் அப்படின்னு. அந்த வாக்கு உலகத்துல வேற யாருக்கும் என்ன செய்யல, கொடுக்கப்படவில்லை. இப்ப எழுபதினாயிரம் பேர்களில் அதாவது மறுமை நாள் வரைக்கும் உள்ளவர்கள் இருக்கிறாங்க அந்த எழுபதாயிரம் பேர்ல. அதுதான் உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றி. எந்த கேள்வி எந்த விசாரணையும் இல்லாம போகிறவங்க தான் வேகமாக இருப்பாங்க இடத்துல, சந்தேகமே கிடையாது. ஆனால் அன்புள்ள சகோதரர்களே, நாளை மறுமையில் இறைவன் விசாரிக்கிறான் என்று சொன்னால், இறைவன் விசாரிக்கிறான் என்று சொன்னால், பாவம் செய்தவர்கள் இந்த உலகத்திலே ஏகத்துவத்திலே இருந்துவிட்டு, தௌஹீதிலே இருந்துவிட்டு, படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு எந்த ஒரு இணையும் ஆக்காமல், படைத்த ரப்புல் ஆலமீனை வணக்கத்துக்குரியவன் தகுதியானவன் என்று ஏற்றுக்கொண்டு, எந்த ஒரு நேரத்திலும் அவனை பற்றி கெட்ட எண்ணம் கொள்ளாமல், அவனுக்கு இணை வைக்காமல் ஏகத்துவத்திலே இருந்துவிட்டு, இதுதான் பிரதானமான நிபந்தனை. இதான் என்ன பிரதானமான அடிப்படையான நிபந்தனை அதுதான். இந்த நிபந்தனை லொஸ்டாகின பின்னால எது பேசினாலும் அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. காரணம், அது பெரிய அநியாயம். இன்ன ஷிர்கல் அதுல் முன் அது. அந்த ஏகத்துவத்தில் ஒருவர் சரியாக இருந்து விட்டு நன்மைகள் செய்து பாவங்களும் செய்து மிக்ஸாக இருந்து கலவனாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் இரண்டு நிலைக்குரியவர்கள். அவர்கள் இரண்டு நிலைக்குரியவர்கள். ஒன்றில் அல்லாஹு தாலா அவர்களை மன்னித்து விடுவார். அல்லாஹு தாலா அவர்களை மன்னித்து விடுவான். அவர்களை மன்னித்து விடுவான். அல்லாஹு தாலாவை சொல்லி காட்ட, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. தனக்கு இணை வைப்பதை அல்லாஹு தாலா மன்னிப்பது கிடையாது, அது நான் அது அல்லாதவற்றை அல்லாஹ் நாடியவர்களுக்கு மன்னிப்பான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அந்த மாதிரி பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலா அப்படியே சட்டை செய்யாமல் மன்னித்து விட்டு அவரை சொர்க்கம் அனுப்ப வாய்ப்புண்டு. அந்த வாய்ப்பு கிடைத்தால் நம்ம இந்த உலகத்தில் அடையக்கூடிய எல்லா வெற்றிகளுடைய சந்தோஷங்களை விட அது போன்ற ஒரு சந்தோஷம் என்னது எவருக்கும் யாருக்கும் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாதது கிடைத்தால் அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி அதை என்ன செய்யும், ஏற்படுத்தும். ஆனால் சில பொழுதுகளில் அல்லாஹு தாலா சிலரை மன்னிக்காமல் விடலாம், தண்டனை தான் உனக்குன்னு சொல்லலாம். சிலதை மன்னித்து சிலதை மன்னிக்காமல் அல்லாஹு தாலா என்ன செய்யலாம், தண்டிக்கலாம். நூறு பாவங்கள் செய்திருந்து தொண்ணூத்தி ஒன்பதை மன்னித்து விட்டு ஒன்றின் காரணமாக நம்ம நரகத்துக்கு என்னது போக போகின்றவர்களாக இறைவன் தீர்ப்பளிக்கலாம். அல்லாஹ் எல்லோரையும் அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். அந்த மாதிரி ஒரு நிலை வந்தால், அப்படி ஒரு நிலை வந்தால் ஒரு நரகவாதி எப்படி நடத்தப்படுவானோ அதுபோலதான் பின்னர் சொர்க்கம் செல்லக்கூடிய அவனும் நடத்தப்படுவான். அதுதான் மிகப்பெரிய தண்டனை. அவன் உண்மையிலேயே திருப்பி சொர்க்கம் போகக்கூடியவர், நரகத்துடைய தண்டனைக்கு பின்னால் சொர்க்கம் போகக்கூடியவர். ஆனால் ஒரு நரகவாதி எப்படி நடத்தப்படுவானோ அப்படித்தான் அவன் என்ன செய்வான், நடத்தப்படுவான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த இடம் இருக்கு, அல்லாஹு தாலா மன்னிக்காமல், அல்லாஹு தாலா மன்னிக்காமல் நரகத்திற்கு என்ன அவர்களை அனுப்பிவிட்டு அவருடைய தண்டனைக்கு பின்னால் எடுக்கப்படுகின்ற அந்த வேதனை இருக்கிறது. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே நீங்கள் உங்களுடைய ஒரு சகோதரனோடு விவாதம் செய்வீர்களே, ஏதோ ஒரு உரிமையில, ஏதோ ஒரு சொத்துல, இது போன்று அல்ல நீங்க மறுமையில விவாதம் செய்வீங்க இறைவனோடு. எதற்காக வேண்டி? நீங்க சொர்க்கவாதிகள் என்று தீர்மானிக்கப்பட்டு நீங்க சொர்க்கம் என்று அல்லாஹ் தஆலா உங்களுக்கு விதியை சொன்ன பின்னால இறைவன் மாத்த மாட்டான். அதுக்கு அடுத்து என்ன செய்ய மாட்டான், இறைவன் மாத்த மாட்டான். அதற்கு பின்னால் முஃமின்களுடைய விவாதம் எப்படி இருக்கும் தெரியுமான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபீ இஹ்வானிஹிம் அல்லதீன உதுஹிலு அன்னார், நரகத்திலே நுழைக்கப்பட்ட சகோதரர்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விவாதம், இந்த உலகத்திலே நீங்க எந்த ஒரு விவாதம் அப்படி செஞ்சிக்க மாட்டீங்க. இறைவனோடு அவர்கள் வாதாடுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கவாதிகள் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டால் அதுக்கு பின்னால உங்களுடைய முஜாதலா, உங்களுடைய விவாதம் இறைவனோடு எப்படி இருக்கும் தெரியுமா? நரகத்திலே நுழைக்கப்பட்ட அந்த மூமின்களுக்காக இருக்கும் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு தாலா அந்த அந்த அளவுக்கு இவர்கள் என்ன செய்வார்கள், வேதனைப்பட்டு இறைவனோடு என்ன செய்வார்கள், அதாவது நம்ம எப்படி சொல்லுவார்கள் சொன்னால், யா அல்லாஹ், இறைவா, இஹ்வானுனா எங்கள் சகோதரர்கள், கானு யுஸல்லூன மஅனா எங்களோடு தொழுது கொண்டிருந்தார்கள், வகானு யசூமுன மஅனா எங்களோடு நோன்பு வைத்துக் கொண்டிருந்தார்கள், வகானு யுஜாஹிதுன மஅனா எங்களோடு ஜிஹாது செய்தார்கள், ஃபஅத்ஹல்தஹுமுன் நார் நீ அவர்களை நரகத்திலே நுழைத்திருக்கிறாய், நீ அவர்களை நரகத்திலே நுழைத்திருக்கிறாய், அவர்களை நீ நரகத்திலிருந்து வெளியே எடுக்க வேண்டும் என்று இறைவனோடு விவாதிப்பார்கள்.
நினைச்சு பாருங்க சகோதரர்களே, நாளை மறுமையில் ஈமானோடு இருக்கக்கூடிய எல்லோருக்காகவும் சொர்க்கம் என்று தீர்மானிக்கப்பட்டவர்கள் இப்படி வாதிக்க போறாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எந்த அளவுக்கு விவாதம்? இந்த உலகத்துல நீங்க அப்படி எந்த ஒரு சொத்துக்கும் என்ன செஞ்சிக்க மாட்டீங்க, விவாதம் செய்திருக்க மாட்டீர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படி என்றால் ஒரு சகோதரன் நரகத்திற்கு போக எந்த வகையில நம்ம இந்த உலகத்துல காரணமா இருக்கலாமா? அந்த பண்பே எங்களுக்கு நாளை மறுமையில் அந்த பண்பு இல்லைன்றதை காட்டுது. நாளை மறுமையில் அடுத்த சகோதரர்களுக்காக நீங்க கடுமையாக விவாதம் செய்வீர்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஒருவர் நரகம் போவதற்கு நம்ம காரணமாக இருக்கலாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒருவர் சாராயம் குடிக்கப்பட்டு பலமுறை கொண்டு வரப்படுவார். வரலாற்றில் நுஐமான் என்று பேர் சொல்லப்படுறவர் கொண்டு வரப்பட்டவர் ஒரு முறை தண்டிக்கப்படுகிற நேரத்தில் ஒரு நபித்தோழர் என்ன சொன்னார்? ஹாலித் இப்னு வலீத் நினைக்கிறேன், என்ன சொன்னாரு? அதாவது லஅனத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாபம் அவன் மீது என்னது உண்டாகட்டும். மா அக்ஸரமா யுதா, எத்தனை முறை இந்த சாராயம் குடிச்சு பல முறை தண்டனைக்கு கொண்டு வரப்பட்டுட்டாரு அப்படின்னு சபிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா அதாவது லா தகூனு அவுன ஷைத்தானி அலா அஹைக்கும், உங்கள் சகோதரர்களுக்கு சகோதரருக்கு எதிராக ஷைத்தானுக்கு உதவியாளராக நீங்கள் மாற வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா என்ன? நீங்க செய்யற சாபம், நீங்க அவர் மீது காட்டுற வெறுப்பு நாளைக்கு அவர் இந்த பாவத்தில் நிலைப்பதற்கு என்ன செய்யலாம், காரணமாக இருக்கலாம். உங்களை விட்டு தூரமாகுவதற்கு காரணமாக இருக்கலாம். இது யாருக்கு நீங்க செய்யற உதவி? ஷைத்தானுக்கு செய்யற உதவி நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா அலிம்து இல்லா அன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, நான் அறிந்ததெல்லாம் இவர் அல்லாஹ்வையும் அவரது தூதரையும் மிகவும் நேசிக்கக்கூடியவராகவே நான் இவரை அறிந்திருக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சாராய தண்டனைக்காக கொண்டு வரப்பட்ட மனிதரை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வசனம். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் உண்மையில ஈமான் உள்ள ஒருவர் என் காரணமாக எவரும் நரகத்துக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது என்கின்ற மனோநிலையில் உள்ளவர் தான் நாளை மறுமையில் என்ன செய்வார், அடுத்த சகோதரனுக்காக அவ்வளவு சண்டை பிடிப்பாரு அப்படின்றது. ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே எமது உள்ளங்களிலேயே பலர் நரகம் போக வேண்டும் என்கின்ற மனோநிலை, குரோத மனப்பான்மை இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தான் நரகத்திலிருந்து தப்ப வேண்டும் என்பதுதான் அதிகமான எண்ணமாக இருக்கணும். இன்னொருவர் நரகம் போக வேண்டும் என்கின்ற எண்ணம் நம்மகிட்ட இருக்கவே இருக்கக்கூடாது. ஆனால் அந்த மாதிரியான பண்பை பார்க்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் அவ்வளவு கடுமையாக வாதிப்பீர்கள் அவர்களை எடுத்துக்கொள்வதற்கு. இப்ப பாருங்க, இவர்கள் நரகம் நுழைக்கப்பட்டு விட்டால், இவர்கள் நரகம் நுழைக்கப்பட்டு விட்டால் இவர்களை பற்றிய செய்திதான் உண்மையிலே நரக விடுதலை என்ற தலைப்பில் இவர்களை பற்றிய செய்தி தான் நமக்கு அதிகமாக வரணும். ஆனால் இந்த பகுதியை நான் சொன்னதற்கான காரணம், நரகம் நுழைவதென்பது நரகத்தில் ஒரு செகண்ட் நம்ம வாழ் ஒரு ஒரு செகண்ட் கூட இல்லை, ஒரு நன்னோ செகண்ட் நம்ம வாழ்வதென்பதும் நினைத்து பார்க்க கூடாத ஒரு விஷயம் என்பதற்காக தான் நான் இதை சொன்னேன். இந்த நரகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நுழைக்கப்பட்டு விட்டால் இந்த மாதிரி விவாதம் செய்த உடனேயே அல்லாஹ் என்ன பதில் சொல்வான் தெரியுமா? இத்ஹபு, அல்லாஹ் சொல்லுவான், நீங்க போங்க, நீங்க போங்க, அவர்களை நரகத்திலிருந்து நீங்கள் விடுதலை செய்யுங்கள் என்றுவான். நரகத்தில் போடப்பட்டு இவர்கள் செய்கிற விவாதம் அது. அதுக்கு பின்னால நரகத்திலிருந்து அவர்களை எடுப்பதற்காக இறைவன் அனுமதி கொடுப்பான். அந்த நரகத்திலே போய் இவர்கள் அவர்களை எடுப்பது என்பது என்ன அடிப்படையில் என்ன முறையில் நடக்கும் என்பது ஹதீஸ்ல என்ன செய்யல, வரல. நிச்சயமாக அடையாளம் என்கின்ற ஒன்று இருக்கும் அவர்களுக்கு. அதன் மூலம் இவர்கள் என்ன செய்வார்கள், அடையாளம் கண்டுவார்கள். ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு அடையாளம் அவர்களது சுஜூதுடைய அடையாளங்களை, அதாவது சுஜூது செய்ததை நரகம் தீண்டி இருக்காது அப்படி என்று சொல்லி ஒரு செய்தி வருது. இன்னும் பல அடையாளங்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், கொடுப்பான். அவர்களெல்லாம் என்ன செய்வாங்க, இவங்க வெளியே எடுப்பார்கள். வெளியே எடுக்கிற முறையை பற்றியெல்லாம் வரல, வெளியே எடுப்பார்கள். எடுத்த உடனேயே அல்லாஹு தாலாவை பொறுத்த வரைக்கும் அர்ஹமுர் ராஹிமி, கருணை உள்ளவர்களெல்லாம் மிகப்பெரிய கருணையாளர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, கைதியாக கொண்டு வரப்பட்ட பெண்களில் ஒரு பெண் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கிறார், ஒரு குழந்தை சத்தம் போட்டுக்கொண்டிருக்கிறது. அப்படி நேரத்தில் ஓடி போய் அந்த பெண்ணுடைய அதாவது பால் மார்பகங்களிலிருந்து பால் வடிந்து கொண்டிருந்தது அந்த குழந்தைக்கு கொடுக்கிறதுக்கு. அந்த ஓடி போய் அந்த தாய் அந்த குழந்தை எடுத்து அணைச்சி பாலை கொடுத்து, அதாவது முத்தமிட்டு பால் கொடுக்கிற காட்சியை பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களிடத்திலே கேட்டார்கள், நீங்க நினைக்கிறீங்களா இந்த பெண் இவ்வளவு அன்பு காட்டக்கூடிய பெண் இந்த குழந்தையை தூக்கி நரக நெருப்புல வீசுவான்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அப்ப கேட்டதுக்கு சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே இல்லை என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா இதைவிட பன்மடங்கு உங்கள் மீது இரக்கமானவன் சொன்னாங்க. இந்த பெண் அந்த குழந்தைக்கு காட்டிய இரக்கத்தை விட பன்மடங்கு அல்லாஹு தாலா உங்கள் மீது என்ன இரக்கமானவன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் எவ்வளவு மோசமானவர்களாக நாங்கள் இருந்திருப்போம், எவ்வளவு கேடுகட்ட நிலைகளை நாம் இருந்திருப்போம், எவ்வளவு நன்றி கெட்டவர்களாக நாம் இருந்திருப்போம் நினைப்பாருங்க. துவா துவா கேட்கிற நேரத்தில் பணிஞ்சி கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சு ஒரு கஷ்டத்தை இல்லாமாக்குறதுக்கு ஒரு வசதியை கேட்டு துவா கேட்கிறோம். ஆனால் அது நடந்தால் இறைவன் தான் தந்தான் என்ற ஒரு சின்ன சிந்தனை கூட எங்களுக்கு இருக்குமா? இல்லாமல் அடுத்த கவலையின் பொழுது இறைவனை ஞாபகப்படுத்தக்கூடிய அளவுக்கு நன்றி கெட்டவர்களாக நாம் இருக்கிறோம். இருந்தாலும் இறைவன் என்ன செய்கிறான்? தந்து கொண்டிருக்கிறான். இறைவன் தந்து கொண்டிருக்கிறான். அப்ப இந்த மாதிரி ஒரு நிலையில் தான் அவர்கள் நரகம் வீசப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் பரிந்துரை செய்த உடனே, இந்த மூமின்கள் பரிந்துரை செய்த உடனேயே அல்லாஹ் என்ன செய்யறான்? விடுதலை எடுக்கிறதுக்காக வேண்டி அவர்களுக்கு அனுமதி வழங்குகிறான். அவர்கள் எடுத்து வந்த பின்னால் அல்லாஹு தாலாவை சொல்லுவான். அல்லாஹ் இவ்வளவு இரக்கமானவனுக்கு ஒரு ஆதாரம் சொல்லுவான், யாருடைய உள்ளத்தில் ஒரு தீனார் அளவுக்கு, ஒரு திர்ஹம் அளவுக்கு, ஒரு ஹப்பத்து ஹர்தல், ஒரு கடுகளவுக்கு ஈமான் இருந்தாலும் அவர்களை வெளியேடுங்கன்னு சொல்லுவான். இது அல்லாஹ்வா சொல்றது.
அவர்கள் சொன்ன பட்டியலை தாண்டி அல்லாஹ் சொல்லுவான். அதுக்கு பின்னால் அவர்கள் வெளியெடுக்கப்படும். அப்படின்னு அர்த்தம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அந்த ரசூ நபிமார்களுக்கோ அந்த மூமின்களுக்கோ அவங்க யாருன்னு தெரியாது. ஒரு அடையாளம் என்ன செய்யும், வழங்கப்படும். அதன் மூலம் அவர்கள் அவங்களாம் எடுப்பாங்க. எடுத்த பின்னால அல்லாஹு தாலா மூன்றாவது முறையும் அவர்களை அனுப்பி அவர்கள் என்ன செய்வார்கள், எடுக்கப்படுவார்கள். எடுக்கப்பட்ட பின்னால் அல்லாஹு தாலா சொல்லுவான், ஷஃபாத்தில் மலாயிகா, மலக்குமார்கள் பரிந்துரை செய்தார்கள். வ ஷஃபாஅல் அம்பியா, நபிமார்கள் பரிந்துரை செய்தார்கள். வ ஷஃபாஅல் முஃமினூன், முஃமின்களும் பரிந்துரை செய்தார்கள். வ பக்கியர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன் மட்டும் எஞ்சி இருக்கிறான் அப்படி என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். இவ்வளவும் இறைவனுடைய அனுமதியோடு நடந்த விடுதலை தான். ஆனா அல்லாஹு தாலா சொல்லுவான், நானாக செய்ய வேண்டிய ஒரு விடுதலை இன்னும் இருக்குது. வ பக்கியர் ரஹ்மான், அளவற்ற அருளாளன் மட்டும் என்ன செய்திருக்கிறான், எஞ்சி இருக்கிறான் என்று சொல்லி ஹதீஸ்ல வருது, ஃபகபத கப்ததன் அவ் கப்ததைன். இது அதாவது ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை, அல்லாஹு தாலா ஒரு பிடி அல்லது இரண்டு பிடி. இது அறிவிப்புல சந்தேகமா அல்லது ரசூலுல்லாஹ்ங்களே இப்படி தான் சொன்னாங்களா என்பது தெரியவில்லை. அல்லாஹு தாலா பிடிப்பான். அல்லாஹ்வுடைய பிடி என்பது மனித பிடி அல்ல, அது அவனுக்கே தகுதியான ஒரு பிடி. அப்படின்னா நீதியான ஒரு பிடியாக அது என்ன செய்யும், இருக்கும். மனிதனுடைய கற்பனை கெட்டாத ஒரு பிடி. அல்லாஹு தாலா நரகத்தில் இரண்டு பிடி பிடிப்பான். அதன் இறைவனது அந்த பிடியில் இறைவன் யாரையெல்லாம் விடுதலை செய்ய வேண்டும் என்று நினைத்தானோ அவர்கள் அகப்படுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லம் யஅமல் அமலன் கத்து, அவர்கள் வாழ்நாளில் எந்த நலவையும் செய்தது கிடையாது. அவர்கள் வாழ்நாளில் எந்த நலவையும் செய்தது கிடையாது. அவர்களை அந்த அத்தனை பேர் அதில் என்ன செய்ய அகப்படுவார்கள். புகாரில் வருகிறது, அவர்கள் எப்படி சொர்க்கம் நுழைவார்கள் சொன்னால், எந்த ஹைரையும் செய்ததில்லை, வலா அமலின் கத்தமுஹு, எந்த நன்மையையும் செய்ததில்லை, வலா ஹைரின் கத்தமுஹு வலா அமிலின் வலா அமலின் அமலுஹு, எந்த அமலும் செய்ததில்லை, எந்த நலவும் செய்ததில்லை. அவர்கள் நரகத்திலிருந்து எடுக்கப்படுவார்கள். எடுக்கப்பட்ட பின்னால் இறைவனது பிடி ரஹ்மத் என்ற பிடிக்குள் அகப்பட்டவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எடுக்கப்படுற நேரத்தில் அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? கதிம் தஹஷு, கரிந்து போயிருப்பார்கள் சொன்னாங்க. நினைச்சு பாருங்க பாவம். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினன் நார், யா அல்லாஹ் எங்களை நரகத்தை விட்டு காப்பாற்ற நம்ம துஆ கேட்க வேண்டும். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார், இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள். அப்ப இதுல கரிந்து போயிருப்பார்கள் என்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது அவர்களை எடுக்கிறதுக்கு இல்லாம, அதாவது கரிந்து போயிருப்பார்கள், எரிந்து போயிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் அதிலிருந்து எடுக்கப்படுவார்கள். இந்த மாதிரி நரகத்திலே இருந்து கரிந்து போனவர்கள் எல்லோரும் அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு ஒரு தண்டனை அவங்க அதில் அனுபவிச்சிருப்பாங்க.
ஆனா அவங்க தொழுதவர்கள். இதுதான் நம்ம நினைக்கின்ற பொழுதே நமது மெயிர், அதாவது மயிர் சிலிக்கக்கூடிய விஷயம். அந்த எடுக்கப்படுற எல்லா லிஸ்ட்டையும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்ன கடைசி வரைக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா தொழுதவர்கள், நோன்பு பிடித்தவர்கள், ஜிஹாது செய்தவர்கள், தர்மம் செய்தவர்கள், பெரிய பெரிய தியாகங்கள் செய்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு அமலின் காரணமாக என்ன செய்றாங்க, நரகத்துக்கு போறாங்க. அப்படி என்றால் நிச்சயமாக இறைவனை பற்றிய நேசம், இறைவனை பற்றிய இரையச்சம், இஹ்லாஸ் எல்லாம் இருந்திருக்கும். இருந்தும் அவர்கள் நரகம் போய்க்கிறாங்கன்னு சொன்னா ஷைத்தான் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு நம்பிக்கை தான், நீ நரகம் போக மாட்டாய், நீ நிறைய நன்மை நன்மை செய்கிறாய் என்றது. இந்த அமானி, இந்த கற்பனைகளை விட்டு அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் என்ன செய்யணும், காப்பாற்றணும். உண்மையான யதார்த்தமான சிந்தனை நினைக்க நபிமார்கள் பயந்தார்கள், நபித்தோழர்கள் பயந்தார்கள், பெரும் பெரும் நல்ல மக்கள் பயந்தார்கள்னா நமக்கு தரக்கூடியது சைத்தான் தரக்கூடிய ஒரு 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 தேவையில்லாத நம்பிக்கை தானே. அப்படிப்பட்டவர்கள் கரிந்து போனவர்கள் எடுக்கப்படுவார்கள். எடுக்கப்பட்ட பின்னால் ஸ்வர்க்க வாசல்களிலே ஓடுகின்ற ஹயாத் என்று சொல்லப்படக்கூடிய தண்ணீரில் அவர்கள் பரத்தப்படுவார்கள், போடப்படுவார்கள். சுவர்க்கத்துடைய வாசலிலே ஓடக்கூடிய அந்த தண்ணீருடைய பெயராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் ஹயாத், லைஃப். அப்படி என்கின்ற அந்த தண்ணீரில் அவர்கள் என்னது பரத்தப்படுவார்கள், புஸ்ஸு. அந்த தண்ணீரில் அவர்கள் பரத்தப்பட்ட பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது ஹிப்பா, அதாவது ஹமீலு ஸைலன்னு சொன்னார்கள். வெள்ளம் வெள்ளம் அடித்து போற நேரத்தில் அது என்ன செய்யும், மற்ற மற்ற விதைகள் அந்த இந்த எல்லாத்தையும் சேர்த்தா என்ன செய்யும், அடிச்சுட்டு போகும். அடிச்சுட்டு போய் சில விதைகள் இருக்குது, அது போய் வெள்ளம் வத்திய உடனே அடுத்த நாள் பார்த்தா மரம் என்ன செஞ்சிருக்காங்க, முளைத்திருக்கும், வேகமாக என்ன செஞ்சிருக்கும், முளைச்சிருக்கும். அது வெள்ளத்துல சுமந்து வரக்கூடிய அந்த காடுகள் உள்ள புதர்கள்ல இருந்து வரக்கூடிய விதைகள், அது போன்று இவர்கள் முளைத்து வருவார்கள். அதாவது சேஞ்ச் ஆகுவாங்க. அந்த நரகத்திலிருந்து போடப்பட்டவர்கள் மாற்றம் அடைவார்கள். வெள்ளத்துடைய அந்த ஹமீலுசைல், அதாவது ஹிப்பா எப்படி மாறுகிறதோ அதுபோல இவர்களும் என்ன செய்வார்கள், மாறுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் கடதாசிகளைப் போல், பேப்பரை போல் வெள்ளையாக இருப்பார்கள். அதாவது தூய்மை அடைந்திருப்பார்கள், முத்துக்களை போன்று இருப்பார்கள். அப்படிப்பட்ட தோற்றத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு என்ன செய்வான், கொடுப்பான். அந்த மாதிரியான ஒரு நிஅமத்தை அவர்கள் என்ன செய்வார்கள், பெறுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு நிலையை அவர்களுடைய அடையாளங்கள், அதாவது கழுத்திலே வந்து என்ன செய்யும், முத்திரைகள் இருக்கும், அடையாளங்கள் என்ன செய்யும், அவரிடத்துல இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு மாற்றத்தை அவர்கள் என்ன செய்வார்கள், அடைவார்கள். நரகத்தில் தண்டிக்கப்பட்ட பின்னால இப்படியான மாற்றத்தை அவர்கள் அடைவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அல்லாஹு தாலா இப்படி அவங்களை போட்டு எடுக்கிறான் தானே, தண்ணீர்ல போட்டு அவர்களுடைய இதை எடுத்த நேரத்தில் சொர்க்கவாதிகளுக்கு சொல்லப்படும் சொர்க்க நீரிலிருந்து இவர்களுக்கு ஊற்றுங்கள் என்று சொல்லப்படும்.